பெரியார் குறித்து seeman அவர்கள் பேசியதற்காக பார்த்தீங்கன்னா அவர் மீது வழக்கெல்லாம் தொடரப்பட்டுச்சு. திமுகவினர் எதிர்ப்புலாம் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல பாஜக ஆதரவுன்றது பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தெரிவிக்கிறதுனால கூட்டணி அவர் கொள்கையிலிருந்து மாறுகிறார் அப்படின்லாம் சொல்லி பேச்சுக்கெல்லாம் வருது இல்லையா? அவங்களோட பார்வை என்ன சார்?
சித்தாந்த அடிப்படையில, கொள்கை அடிப்படையில பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் வட துருவம் தென் துருவம். நாங்க ஒருபோதும் அவரு கூட கூட்டணி வைக்க மாட்டோம். இதை நாங்களும் சொல்றோம், அவரும் சொல்றாரு. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, இந்திய ஒற்றுமையில எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் தமிழன், tamilnadu மட்டும்தான் சொல்றாரு. நாங்க என்ன சொல்றோம், நாங்கள் தமிழர்கள், நாங்கள் இந்தியர்கள், ரெண்டும் நாங்க. இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா அது தனி குடும்பம் இல்லைங்க, இது என் குடும்பம்னு சொல்லுவோம். ஆனா என் ஊர்ல உள்ள குடும்பம், நான் என் குடும்பத்தையும் விட்டு கொடுக்க மாட்டேன், என் ஊரையும் விட்டு கொடுக்க மாட்டேன். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதாவது தமிழகத்தையும் விட்டு கொடுக்க மாட்டோம், ஒட்டுமொத்த இந்திய ஒற்றுமையும் விட்டு கொடுக்க மாட்டோம். seeman அவர்கள் என் குடும்பம் தான் முக்கியம், நான் ஊரை பத்தி கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிறது அவரோட கொள்கை. அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம். நாங்க எல்லாரும் ஜாதி வித்தியாசம் இல்லாம, மத வித்தியாசம் இல்லாம, மொழி வித்தியாசம் இல்லாம, மாநில வித்தியாசம் இல்லாம, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை நாம எல்லாம் அண்ணன் தம்பி, ஒரு தாய் மக்கள், பாரத தாயின் பாச குழந்தைகள் சொல்றதுதான் பாரதிய ஜனதா கட்சி. எங்களுக்கு தமிழ் முக்கியம், எங்க தமிழகம் முக்கியம், தமிழர்கள் முக்கியம், tamilnadu முக்கியம், அதோட வளர்ச்சி முக்கியம். அதே நேரத்துல இந்திய ஒற்றுமையே முக்கியம். ஏன் எங்க பாட்டம் பூட்டன் வ உ சி, ராஜாஜி, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன் போன்ற மகத்தான தலைவர்கள் எல்லாம் எங்களுக்கு இதான் வழிகாட்டி இருக்கிறாங்க. நம்ம நாடு ஒண்ணு, இந்த நாட்டோட விடுதலைக்காகத்தான் பாடுபட்டாங்க. ஜம்பு தீவு பிரகடனமே, ஜம்பு தீவுனா இந்தியா, தமிழகத்துக்கு மட்டும் விடுதலைங்கிறதுக்காக இல்ல, ஒட்டுமொத்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்தியாவிற்கான பிரகடனம் அது. எங்க முன்னோர்கள் எல்லாருமே இந்திய தேசிய ஒற்றுமையில, பாரத தேச ஒற்றுமையில நம்பிக்கை கொண்டவர்கள், அதற்காக பாடுபட்டவர்கள். அந்த வழியில நாங்க ஒற்றுமையை பேணுகிறோம். அவரு கொஞ்சம் பிரிவினைவாதம் பேசுறார், அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி கொடுத்த அரசியலமைப்பு சட்டப்படி இந்த நாடு ஒன்னா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் ஒன்னா இருக்கணும், அப்பதான் எல்லோருக்கும் நல்லது. சின்ன சின்ன பிரச்சனை ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் வருது அப்படின்னா அதுக்குதான் கோர்ட் இருக்கு, அதுக்குதான் நிர்வாகம் இருக்கு, பேசி தீர்த்துக்கலாம், இல்ல சட்டப்படி தீர்த்துக்கலாம். இப்ப தமிழகம் தமிழகம்ன்றோமே, தமிழகத்துக்குள்ளவே ஒரு மாவட்டத்துக்கும் இன்னொரு மாவட்டத்துக்கும் பிரச்சனை வருது, எங்க ஊருக்கும் எங்க பக்கத்து ஊருக்கும் பிரச்சனை வருது. அதுக்காக வந்துட்டு வேற வேறன்னு பிரிஞ்சு போக முடியுமா? tamilnadu ஒண்ணுதானே. இந்தியா எப்போ ஒரே நாடா இருந்துச்சுன்னு seeman கேக்குறாரு. தமிழகம் எப்படி சார், எப்ப சார் ஒரே மாநிலமா இருந்துச்சு? சேர சோழ பாண்டியர்னு பிரிஞ்சு பிரிஞ்சு தானே சார் இருந்தோம். இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுன்னு ஒரு மாநிலமா வச்சிருக்கிறோம்ல, அதே போல இந்தியா இன்னைக்கு ஒரே நாடா இருக்கு. ஒரு தேசமா பல்லாயிரம் வருஷமா நம்ம இருக்கிறோம். நான் சொல்லல, பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றாரு, India has been a single geographic unit from time இம்மெமோரியல்ங்கிறாரு. நம்ம நம்ம ஞாபகத்துக்கு முந்தைய காலகட்டத்தில இருந்தே, நமக்கு தெரியல என்னைக்குன்னு சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட காலகட்டத்தில இருந்தே பாரத நாடு ஒரே தேசமாக இருந்து வருகிறது என்று பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறார். அவரோட அரசியலமைப்பு சட்டமும் அந்த ஒற்றுமையை வலியுறுத்துகிறது, அதை நாங்க கடைபிடிக்கிறோம். இவரு நான் தமிழகம் தமிழகம் தான் சொல்றாரு, நாங்க அதை ஒத்துக்க மாட்டோம். ஒற்றுமை தான் முக்கியம். நாளைக்கு நீங்க நான் இன்னைக்கு நான் இந்தியன் இல்ல தமிழன் மட்டும் சொன்னீங்கன்னா நாலு பேர் என்ன செய்வாங்க, நான் தமிழன் இல்ல சோழன் அப்படிம்பாங்க, இன்னொருத்தங்க பாண்டியர்கள்பாங்க, இன்னொருத்தங்க சேரர்கள்பாங்க, இப்படி பிரிஞ்சுட்டே போக வேண்டியதுதான். அது யாருக்கும் நல்லது இல்ல. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் எல்லோருக்கும் தாழ்வு, இதுதான் நமக்கு வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு, அதான் கடைபிடிக்கணும். சோ seeman கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி என்பது ஒரு காலத்திலே நடக்காது. ஆனால் ஈவே ராமசாமி அவர்கள் குறித்து அண்ணன் seeman அவர்கள் பேசி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கருத்துக்களுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஈவே ராமசாமி அவர்கள் இந்த சமூகத்துக்கு ஒரு தேவையில்லாத ஆசாமி, அதுல சந்தேகமே கிடையாது. மாணவர்களுக்கு எதிராக அவர் பேசியிருக்காரா இல்லையா சார்? இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு இந்திய எதிர்ப்புன்னு திமுக பேசுதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழகத்துல தமிழகம் முழுவதும் மாணவர்கள் அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம், நல்லா புரிஞ்சுக்குங்க, காங்கிரஸ் கட்சி இந்திய திணிச்சுது. அதை எதிர்த்து தமிழகத்துல மாணவர்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராடினாங்க. நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை காங்கிரஸ் அரசாங்கம் சுட்டு கொன்றது. இவர் என்ன தெரியுமா சொன்னாரு ஈவே ராமசாமி அவர்கள்? ஏன் இந்த கலவரத்தை அப்படியே விட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீடிச்சுக்கிட்டே போகுது, போலீஸ் கையில துப்பாக்கி இல்லையா, சுட்டு தள்ளுங்க கருங்காலி பசங்களை அப்படின்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது அரசியல் பித்தலாட்டம் சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப மாணவர்கள் ஏற்கனவே நானூறு பேர் செத்து போயிருக்கிறான், நீங்க சுட்டு தள்ளுங்கன்றது, நீங்க வந்துட்டு பெட்ரோலை வச்சுக்குங்க, கத்தி வச்சுக்குங்க, கைத்தடி வச்சுக்குங்க, சோ அவங்கள வந்துட்டு கொன்னு தள்ளுங்க அப்படின்றது. இப்படி மாணவர்களுக்கு எதிராக பேசின ஈவே ராமசாமி எப்படி நாங்க பெரியார்னு ஏத்துக்கிறது? அவர் கருத்தை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? இது அவரோட மண்ணுன்னு எப்படி சொல்றது? அவர் எப்படி தந்தைன்னு ஏத்துக்கிறது? அதே மாதிரி இவர் இங்கிலீஷ்காரங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல நான் ஏன் நாஸ்திக நானேன்னு சொல்லி ஒரு புத்தகத்தை இவங்க மொழிபெயர்த்து போட்டதால அதுக்கு வழக்கு போட்டாங்க. இவர் போய் இவங்க அண்ணனையும் பிற்காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்த ஜீவானந்தம் அவர்களையும் போய் மன்னிப்பு கேட்டுவாங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு அவங்க ரிலீஸ் ரிலீஸ் ஆகி வந்தாங்க, வெளில வந்தாங்க. அவங்க மன்னிப்பு கடிதம் கேட்டதுக்கு அவங்க மட்டும் காரணம் இல்ல, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுக்கு அவங்க மட்டும் காரணம் இல்ல, நான் தான் கேட்க சொன்னேன், பெருவாரியான காரணம் என்னை சார்ந்ததுங்கிறாரு. ஏற்கனவே இவர் ரஷ்யாவோட ஆளு, ரஷ்யா கூட சேர்ந்துகிட்டு நம்ம ஆட்சியை வந்துட்டு தூக்கி எறிய போறாரு, நமக்கு எதிராக கலகம் செய்யறாருன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு ஆங்கிலேய அரசாங்கம் இவரோட சுயமரியாதை இயக்கத்தை தடை பண்ணணும், இவரை தூக்கி உள்ள போடணும்னு சொல்லும் பொழுது நேரடியா அவங்கள பார்த்து ஐயோ நான் உங்களுக்கு எதிரெல்லாம் செயல்படல அப்படி சொல்லி அங்கேயும் போயிட்டு ஜகா வாங்கிட்டு சமரசம் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட மன்னிப்பு கேட்டு வந்தார். அன்னைக்கு இளைஞர்கள் எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க இவரை, நீங்க பண்ணது தப்புன்னு. இவர் சொல்றாரு, நான் இங்கிலீஷ்காரன்ட்ட போயிட்டு கொஞ்சம் சமரசம் பண்ணிட்டு வந்ததை தப்பா சொல்றாங்க, விமர்சனம் பண்றாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னாரு. ஏற்கனவே ஒரு மாணவர்களுக்கு எதிராக இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து பேசினார். இப்ப பார்த்தோம்னா இளைஞர்களுக்கும் பிடிக்காத மாதிரி இங்கிலீஷ்காரங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு வந்திருக்கிறார். விவசாயிகளுக்கு ஆதரவா இருந்தார் சார். கீழ்வெண்மணியில விவசாயிகள் ஒரு ரெண்டு படி நெல்லு கூலி உயர்வு அதிகமா கேட்டாங்க. அதுக்கு ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் சொல்லி நாற்பத்தி நாலு பேர் ஒரே குடிசையில போட்டு உயிரோட கொளுத்தி விட்டாங்க சார் பண்ணையார்கள். யார் பக்கம் நின்று இருக்கணும்? பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பக்கத்துல நின்று இருக்கணும் ஈவ ராமசாமி. அதை விட்டுவிட்டு பண்ணையார்கள் பக்கம் ஆதரவு நின்னார். கூலி உயர்வு கேட்டு போராடிய விவசாயிகளை விமர்சனம் பண்ணி பேசினார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை தான் தூண்டி விடுது, அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை தடை பண்ணணும் அப்படின்னாரு. நாட்டுல காங்கிரசும் திமுகவும் ரெண்டு அரசியல் கட்சி மட்டும் இருந்தா போதும், மத்ததெல்லாம் தேவையில்லைன்னு பேசினார். மாணவர்களுக்கு எதிராக இருப்பாங்க, இளைஞர்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க, விவசாயிகளுக்கும் எதிராக இருப்பாங்க. அப்புறம் என்ன நீங்க பெரியாரு? பெண்களுக்கு ஆதரவா இருந்தீங்களா சார்? நீங்க பண்ண தகுடுத்தெல்லாம் தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே விலைமாதர் வீட்டுல போய் கடந்தாலும் நீங்க கல்யாணத்துக்கு அப்புறமும் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு விலைமார்கள் கூடவே காவிரி ஆத்தங்கரையில போயிட்டு கூத்தடிச்சிங்க. அதுக்கு உங்களோட பொண்டாட்டியே நீங்க சமைச்சு கொடுக்கணும்னு வற்புறுத்துனீங்க. உங்க பொண்டாட்டியே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவ ஒரு தாசி அப்படி சொன்னீங்க. உங்க பொண்டாட்டி சைவம், அவங்க சாப்பாட்டுக்குள்ள நீங்க கடிச்சு துப்புன எலும்பு போய் புதைச்சி வச்சீங்க.
எவ்வளவு லேட்டா வந்தாலும் அவங்க தூங்கிட்டு இருந்தாலும் நீ தான் எனக்கு சாப்பாடு போடணும்னு அடம் பிடிச்சிங்க. அவங்க அவங்க பொண்டாட்டி இறந்து போன போதும் கூட மக்கள்லாம் அழுதுகிட்டு வரும்போது யாரும் அழக்கூடாது, அழுதா உள்ள மாட்டேன்னு உள்ள விட மாட்டேன்னு சொல்லி அராஜகம் பண்ணீங்க. மைசூர் மகாராஜா வீடு வரைக்கும் ஒரு பொண்ணு கூடவே சேர்ந்து நீங்களும் அங்க போனீங்க. பெண்கள்லாம் வந்துட்டு நீங்க கருப்பு இந்த மாதிரி விஷயம்லாம் பெரிய விஷயம் இல்ல. ஒரு பொண்ணு இன்னொருத்தனோட வாழ்ந்துகிட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துகிட்டு இன்னொரு ஆண்மகன் கூட உறவு வச்சுக்கிட்டா அதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானமே போட்டீங்க. பெண்கள் வந்துட்டு கருப்ப கருப்பத்தெல்லாம் கருப்ப பைய தூக்கி எறிஞ்சிடணும், பிள்ளை பெறுவதை அடியோடு நிறுத்தி கொள்ள வேண்டும், அப்பதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி பித்துக்குளித்தனமா பேசுனீங்க. மனுஷன் உயிரோட இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கணும், திருப்தியும் இன்பமும் முக்கியம் தான். அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா அதுக்கு ஆணுக்கு பொண்ணும் பொண்ணுக்கு ஆணும் ஒரு முக்கிய சாதனம். அதனால ஆண்கள் பலதார மணத்தை நான் வரவேற்கிறேன், பெண்களுக்கும் அந்த உரிமை வேணும்னு பித்துக்குளித்தனமா பைத்தியக்காரத்தனமா பேசுனீங்க. உங்களை எப்படி சார் நாங்க பெரியார் ஏத்துக்க முடியும்? எங்க தமிழை வந்துட்டு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னீங்க, தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கன்னு சொன்னீங்க, திருக்குறளை வந்துட்டு மலம் சொன்னீங்க. எத்தனை காலகட்டத்தை தாண்ட இந்த திருக்குறளை திருக்குறளை வச்சுக்கிட்டே நீங்க வாழ முடியும்? இதை வச்சு நீங்க கட்டி அழுதுகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு மோசமா பேசுனீங்க. பெரிய புராணத்தை வந்துட்டு நீங்க கொளுத்தணும்னு சொன்னீங்க. அன்னைக்கே மறைமலை அடிகள் சொன்னார், பெரிய புராணத்தை எரிக்க வேண்டும் என்று சொன்ன ஈவே ராமசாமியின் குடலை கிழித்து நான் மாலையாக போட்டுக் கொள்வேன் சொல்லி கொதித்து எழுந்தார். இதெல்லாம் இந்த வரலாற்றுல நீங்க மறைக்கிறீங்க. எஸ்சி மக்களுக்கு எதிராக பேசுறீங்களே இல்லையா? எஸ்சி சமுதாய பெண்கள் எல்லாம் வந்துட்டு ரவிக்கு ஜாக்கெட்டு போடுறதால தான் இன்னைக்கு துணி விலை அதிகமாச்சுன்னு பேசுறீங்களா இல்லையா? பறையர்கள் பள்ளர்கள் அவர் கேவலமா பேசியிருப்பாரு, கொச்சா பேசியிருப்பாரு, நான் நாகரிகமா பேசலாம், நான் நாகரிகமா பேசுறேன். பறையர் பள்ளர் சமுதாயம் நமது சொந்தங்கள், அவங்க எல்லாம் படிச்சதால தான் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேன்னு சொன்னீங்க. அம்பேத்கர் அவங்க மக்களுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம பட்டியல் சமுதாய மக்களை, எஸ்சி மக்களை வேற மக்களா பாக்குறீங்க. இஸ்லாமியர்களை துளுக்கன் துளுக்கன்னு பேசுறீங்க. இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்னடா சம்பந்தம்னு கேக்குறீங்க. நீங்க ஆப்கானிஸ்தானுக்கோ பாகிஸ்தானுக்கோ போங்கன்னு சொல்றீங்க. கோசா போடுறத, அந்த பர்தா போடுறதை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறீங்க. சிறுபான்மையை சிறுபான்மையை சொல்லிக்கிட்டு இஸ்லாமியர்கள் கூலி உழைப்பு எதுவுமே இல்லாம நாட்டுல எல்லாத்தையும் என்ஜாய் பண்றீங்க. கேட்டா வந்துட்டு சிறுபான்மையோட உரிமைன்னு சொல்றாங்க. யார் நாட்டுல யாரோட உரிமை, யாரோட மதம், யாரோட கலாச்சாரம் அப்படின்னு சொல்றீங்க. இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரிகள்ன்றீங்க, அந்நியர்கள்ன்றீங்க, இந்த நாட்டுக்கு சொந்தம் இல்லைன்றீங்க. என்ன கொடுமை இது? இவ்வளவு மோசமா பேசிவிட்டு seeman பேசுனது தப்பு, seeman பேசுனது தப்புன்னா என்ன தப்பா பேசிட்டாரு? அவர் சொன்னதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அத்தனைக்கும் ஆதாரம் இருக்குது. ஆதாரம் என்ன? தீக்கா வெளியிட்டு இருக்கு, கீவரமணியோட தீக்கா வெளியிட்டு இருக்கு, அதுலயே ஆதாரம் இருக்கு. தந்தை பெரியார் வாழ்க்கை வரலாறு சொல்லி சாமி சிதம்பரனார் பெரியார் கூடவே வாழ்ந்தவர். கவிஞர் கருணானந்தம் தந்தை பெரியார் வாழ்க்கை வர முழு முதல் வாழ்க்கை வரலாறுன்னு அவரும் புத்தகங்கள் இருக்கிறார். திராவிட மாயன் சொல்லி மூத்த பத்திரிகையாளர் சுப்பு அவர்கள் எழுதியிருக்கிறார். இதெல்லாம் போய் படிச்சு பாருங்க சார், ஆதாரம் அத்தனையும் இருக்கு. இன்னைக்கு இது வரைக்கும் நானே பதினஞ்சு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கேன் சார், ஈவே ராமசாமி எப்படிப்பட்ட ஆசாமின்னு சொல்லி.
எத்தனையோ வீடியோ போட்டிருங்க சார், இதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேர் பார்த்திருக்கிறாங்க சார். இன்னைக்கு seeman ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக இருந்து அது பேசுறதால இந்த அளவுக்கு இது விவாதம் விவாதமா ஆகுது. இது வரைக்கும் சீமானும் பேசாம இருந்தார். மற்றபடி சீமானுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பொது கூட்டணி வராது. அவர் பேசுனதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆதாரம் உள்ள கருத்துக்கள். அந்த உறவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும்தான் நேரடியா ஆதாரம் இல்லை. பட் அந்த கருத்தை வலியுறுத்துறது மாதிரி இன்டைரக்டா மறைமுகமா வலியுறுத்துறது மாதிரி வேற வேற வார்த்தைகள்ல ஆதாரம் இருக்குது. seeman இப்ப திடீர்னு பெரியாருக்கு எதிராக பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே திமுகங்கிற ஒரு எதிரி தான், அவங்க தான் பெரியார் பெரியார்னு சொல்லி பில்டப் பண்ணி வந்துட்டு அவங்க கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப விஜய் அவர்களும் பெரியாரை எங்களோட கொள்கை தலைவர்னு வச்சுட்டாரா, நம்ம கிட்ட உள்ள இளைஞர்கள்லாம் அங்க போயிட போறாங்கன்னு நினைச்சு பார்த்தாரு. நீ பெரியார் எடுக்கிறியா, நான் பெரியாரை அடிக்கிறேன். அரசியலுக்காக நீ பண்ண சொல்ல செய்யக்கூடாது சார், சமுதாயத்துக்காக பண்ணணும். நாங்க சொல்றோம் பெரியாரோட கருத்துக்கள் சரியில்லை, ஏன்னா அவர் கடவுள் பற்று கூடாதுங்கிறாரு. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் கடவுள் பற்று இல்லாம இருக்க முடியுமா? மதப்பற்று கூடாதுங்கிறாரு. இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ மதப்பற்று இல்லாம இருந்தா நாடு என்ன ஆகும்? ஜாதி பற்று இருக்கக்கூடாதுங்கிறாரு. சரி, அதை புரிஞ்சுக்கலாம். மொழி பற்று இருக்கக்கூடாதுங்கிறாரு. அப்ப தமிழ் மொழி மேல நமக்கு பற்று இல்லாம இருக்க முடியுமா? தேசப்பற்று இருக்கக்கூடாதுங்கிறாரு. அப்ப நம்ம பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தான் மேலேயே பற்றோட இருக்க முடியும்? அவர் சொன்ன கருத்துக்கள் எதுவுமே சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் நாட்டுக்கும் நம்ம மொழிக்கும் நன்மை பயக்கக்கூடிய கருத்துக்கள் கிடையாது. அதனால நாங்க தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தேசியவாதிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு வரோம். அதே கருத்தை இன்னைக்கு அண்ணன் seeman அவர்களும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு வகையில எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, ஈவே ராமசாமிங்கிற ஆசாமி எவ்வளவு மோசமான ஆசாமி, சமுதாயத்துக்கு தேவையில்லாத ஆசாமி அப்படிங்கிறது seeman மூலமாகவும் வெளிப்படுகிறது என்பதில் எங்களுக்கு சந்தோஷம்தான். பட் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒருபோதும் கூட்டணி வரவே வராது.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.